Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். இன்றைய நிகழ்வில் நாம் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் இரண்டாவது நாமத்தையும் மூன்றாவது நாமத்தையும் அதைத் தொடர்ந்து ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம் தொடர்பான கதையையும் சிந்திப்போம். இரண்டாவது நாமம் ஓம் ஸ்ரீ மகாராஜ்ஞை நமக என்பதாகும். சிறப்பு மிக்க பேரரசி என்பது பொதுவான பொருள். ஆள்பவன் ராஜா, ஆள்பவள் அல்லது ஆள்பவனின் மனைவி ராஜி ஆவாள். எல்லா உலகங்களையும் எல்லா காலத்திலும் சிறப்பாக ஆளும் அம்பிகையை மகாராஜ்ஞி என்றனர். நடராஜா, சிவராஜா, தியாகராஜா என்றெல்லாம் போற்றப்படும் ஈசன் ஐந்தொழில் இயற்றும் பேரரசனாவான். அவனது சக்தியாக திகழ்பவள் ஸ்ரீ மகாராஜ்ஞி எனப்பட்டாள். ராஜ்யம் அழியக்கூடியது, மகாராஜ்யமும் அழியக்கூடியது. என்றும் அழியாத மகாராஜ்யம் மோட்ச சாம்ராஜ்யமாகும். அழியா முக்தி வீடு என்பார் அபிராமி பட்டர். அதனை ஆளும் அம்பிகை ஸ்ரீ மகாராஜ்ஞியானாள். துறவியர், யோகியர், சித்தர்கள் ஆகியோரை மகாராஜாக்கள் என்பது மரபு. வட மாநிலங்களில் அவர்களை மகராஜ் என்று குறிப்பிடுகின்றனர். ஞானம், கல்வி, வேதம், ஆகமம் ஆகியவைகளே மேற்கண்டவர்களது சாம்ராஜ்யமாகும். அவற்றை ஆள்பவள் ஆள்பவர்களுக்கு அளிப்பவள் அம்பிகை. ஆதலால் அவள் மகாராஜ்ஞி ஆனாள். மகாராஜ்யம் என்பது அனைத்து தத்துவங்களையும் அண்டங்களையும் தன்னுள் அடக்கிய ஸ்ரீசக்கரமாகிய அம்பிகையின் யந்திரமாகும். அதனுள் பரிவார தேவதைகள் புடைசூழ அரசாள்பவள் அம்பிகை. எனவே அவள் மகாராஜ்ஞி ஆனாள். அவ்வாறே ஸ்ரீபுரமாகிய அவள் உலகு, ஸ்ரீவித்தையாகிய அவள் மந்திரம் போன்ற யாவும் மகாராஜ்யங்கள். அவற்றை ஆளும் அம்பிகை ஸ்ரீ மகாராஜ்ஞி ஆனாள். காஞ்சியில் ஆள்பவள் காமாட்சி, மதுரையில் ஆள்பவள் மீனாட்சி. இவ்வாறான சக்தி பீடங்களிலும் அனைத்து உயிர்களிலும் உள்ளங்களிலும் நிறைந்து நின்று அவற்றை ஆள்வதால் அவள் மகாராஜ்ஞி ஆனாள். கல்விக்கு அரசி கலைமகள், செல்வத்துக்கு அரசி திருமகள். இவ்வாறு ஒவ்வொரு துறைக்கும் அரசிகளாக விளங்கும் அனைத்து அதிதேவதைகளையும் தன் குடைக்கீழ் அடக்கி ஆள்வதனால் அவள் ஸ்ரீ மகாராஜ்ஞி ஆனாள். மூன்றாவது நாமம் ஓம் ஸ்ரீமத் சிம்மாசனேஸ்வரியை நமக என்பதாகும்.
சிறப்புடைய அரியணையில் வீற்றிருக்கும் தலைவி என்பது பொதுவான பொருள். சிங்கம் அச்சத்தை ஊட்டும் விலங்கு. அதே நேரத்தில் தர்மம் பார்ப்பது, அதாவது தனக்கு பசியெடுத்தால் மட்டுமே மற்ற விலங்குகளை தாக்கும் மற்றும் தன்னை பிற விலங்குகள் துன்புறுத்தினாலும் தாக்கும். மற்ற நேரங்களில் வீணில் எவ்வுயிரையும் தாக்காது. ஆதலால் மேலாண்மை, தர்மம், கண்டிப்பு போன்ற இயல்புகளை உணர்த்த அரசர்கள் தங்கள் இருக்கையை சிங்கத்தின் வடிவத்துடன் உருவாக்கினர். உலகப் பேரரசியான அம்பிகையின் அரியணை மிகவும் சிறப்பு பெற்றதால் அதனை ஸ்ரீமத் சிம்மாசனம் என்றனர். சிங்கம் என்பது சிவபெருமானையும் குறிக்கும். சிங்கமே உன் அடிக்கே போதுகின்றேன் என்பார் அப்பர். பிரம்மா, விஷ்ணு, ருத்திரன், ஈஸ்வரன் ஆகிய நால்வரும் அம்பிகையின் இருக்கையின் கால்களாக விளங்க சதாசிவன் பலகையாக திகழ்கிறார். அதுவே பஞ்ச பிரம்மாசனம் என்பர். அந்த வகையில் சிங்கமாகிய ஈசனை தனது அரியணையாக கொண்டவள் ஸ்ரீமத் சிம்மாசனேஸ்வரி ஆனாள். தேவி வழிபாட்டில் ஐந்து படிகள் உள்ள ஒரு சிம்மாசனத்தை பாவனை செய்வார்கள். அந்த ஐந்து படிகளையும் ஐந்து லக்ஷ்மிகளாக கருதுவர். அம்முறையில் ஸ்ரீ என்னும் லக்ஷ்மியை படிகளாக பாவிக்கும் அரியணையில் அமரும் ராஜராஜேஸ்வரி எனப்படும் அம்பிகையை ஸ்ரீமத் சிம்மாசனேஸ்வரி என்றனர். ஸ்ரீமத் என்ற அடைமொழியும் மிகவும் அரிதாக வழங்கப்படும். வேதத்தின் மற்றொரு வடிவமாக கருதப்படும் ராமாயணத்தை ஸ்ரீமத் ராமாயணம் என்பர். பிரம்ம வித்தையாகிய கண்ணனின் உபதேசம் ஸ்ரீமத் பகவத்கீதை எனப்பட்டது. திருமால் அடியார்களின் புகழ் பாடும் நூலை ஸ்ரீமத் பாகவதம் என்றனர். அவ்வாறே உலக நாயகியான அம்பிகை அமரும் இருக்கையை ஸ்ரீமத் சிம்மாசனம் என்றனர். தேவி வழிபாட்டில் சிம்மாசனம் என பெயர் கொண்ட மந்திரங்கள் இருக்கின்றன. அவற்றால் போற்றி வழிபடப்படுவதால் வாக்தேவிகள் அம்பிகையை ஸ்ரீமத் சிம்மாசனேஸ்வரி என்றனர். அம்பிகை மீனாட்சியாக பாண்டிய நாட்டில் அரியணையில் அமர்ந்து சிறப்பாக செங்கோல் செலுத்தினாள். அதனாலும் அவள் ஸ்ரீமத் சிம்மாசனேஸ்வரி என்ற சிறப்புக்கு உரியவளாகிறாள். ஸ்ரீ சக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீ லலிதாம்பிகையே என்ற பாடல் கர்நாடக சங்கீத உலகில் அண்மை காலத்தில் மிகவும் பிரபலமான பாடல். அதன்படி அவள் ஸ்ரீசக்கரமாகிய அரியணையில் அமர்வதால் ஸ்ரீமத் சிம்மாசனேஸ்வரி என்ற பெயர் அவளுக்கு மிகவும் பொருந்துகிறது. முதல் மூன்று நாமங்கள் தேவியின் மேன்மையையும் மேலாண்மையையும் முத்தொழில் இயற்றும் சிறப்பையும் குறிப்பிட்டன.
அடுத்து வரும் நாமங்களில் அவள் லலிதாம்பிகையாக தோன்றிய செய்தியை உரைக்கின்றனர் வாக்தேவிகள். தொடரும் நிகழ்வு ஸ்ரீ லலிதாம்பிகை அவதாரமாக தோன்றிய கதையாகும். சிவபெருமானின் நெற்றிக்கண் நெருப்பினால் மன்மதன் எரிந்து சாம்பலாயினான். மன்மதனின் சாம்பலை தேவர்கள் குவித்து கை, கால்கள், தலை போன்ற அங்கங்களை கொடுத்தனர். சாம்பலால் உருவான வடிவத்திற்கு உயிர் கொடுக்கும்படி தேவேந்திரன் பிரம்மனை வேண்டினான். சிவபெருமானால் எரித்து மாண்டவனுக்கு தான் மீண்டும் உயிர் கொடுத்தால் விபரீதமே விளையும் என்றான் பிரம்மன். பிரம்மதேவரே, தேவர்களின் தலைவனாகிய எனது உத்தரவு, நீர் உடனே இச்சாம்பல் உருவத்திற்கு உயிரை கொடுங்கள் என்றான் இந்திரன். அமரர் தலைவனின் ஆணைக்கு உட்பட்டு பிரம்மன் சாம்பல் உருவத்திற்கு உயிரை கொடுத்து விட்டான். பிரம்மன் எச்சரித்தது போல் விபரீதமே விளைந்தது. உயிர் பெற்ற சாம்பல் மன்மதனாக வரவில்லை, கொடிய அரக்கனாக வடிவெடுத்து நின்றது. அதுவே தக்க தருணம் என்று காத்திருந்த அசுரகுரு சுக்கிராச்சாரியார் அவ்வசுரனை தவம் இயற்றி வர பணித்தார். அதற்கு ஏற்ற மந்திரங்களையும் உபதேசித்து விட்டார். அசுரன் கடும் தவம் இயற்றினான். மூவராலும் தேவராலும் வெல்ல முடியாத அளவிற்கு பல அரிய வரங்களை பெற்றுவிட்டான். அவனிடம் சென்ற அசுரகுரு பண்ட் பண்ட் என்று அவனை பாராட்டினார். பண்ட் என்றால் சபாஷ் அல்லது பலே என்பது போன்ற ஒரு பாராட்டு வார்த்தை. அசுரகுருவால் பண்ட் என்ற சொல்லால் பாராட்டப்பட்டதால் அந்த அசுரன் பண்டாசுரன் என்ற பெயர் பெற்றான். விஷுக்கிரன், விஷங்கன் என்ற இருவரும் பண்டாசுரனின் சகோதரர்களாக தோன்றியிருந்தனர். பண்டாசுரன் முப்பது பிள்ளைகளையும் பெற்றெடுத்தான். வழக்கம் போல் அந்த அசுரர்கள் தேவர்களை பலவாறு துன்புறுத்தினார்கள். பண்டாசுரனை பராசக்தி மட்டுமே வதம் செய்ய இயலும் என்று நாரதர் தேவேந்திரனிடம் கூறினார். அத்துடன் அம்பிகையின் அருளை அடைய கடுந்தவமும் வேள்வியும் இயற்ற அறிவுறுத்தினார். அதன்படி தேவர்கள் கடுந்தவம் இயற்றினர். இறுதியில் அம்பிகைக்கு உகந்த வேள்வியும் செய்தனர். வேள்வி குண்டத்திலிருந்து அன்னை ஸ்ரீ லலிதாம்பிகை என்ற பெயருடன் எழுந்து வந்தாள். தேவர்கள் ஸ்ரீ லலிதாம்பிகைக்கு மகா சாம்ராஜ்ய பட்டாபிஷேகம் செய்து வைக்க தீர்மானித்தனர். அதற்கு முன்னால் அம்பிகைக்கு திருக்கல்யாணம் நடக்க வேண்டும் என்றும் விரும்பினர். அதனை குறிப்பால் உணர்ந்த சிவபெருமான் மகா காமேஸ்வரன் என்ற பெயருடன் அங்கு தோன்றினார். ஸ்ரீ லலிதாம்பிகை மகா காமேஸ்வரன் திருக்கல்யாணம் இனிதே நிறைவேறியது.
அதனை அடுத்து ஸ்ரீ லலிதாம்பிகைக்கு மகா சாம்ராஜ்ய பட்டாபிஷேகம் செய்து வைத்தனர். ஸ்ரீ லலிதாம்பிகை தனது பரிவார தேவதைகளுடனும் சக்தி சேனையுடனும் புறப்பட்டு சென்று பண்டாசுரனை போர் தொடுத்தாள். பண்டாசுரனையும் ஏனைய அசுரர்களையும் வதைத்தாள். அதனால் மனம் மகிழ்ந்த தேவர்கள் தேவியை பலவாறு பாராட்டி துதித்தனர். இக்கதையின் உட்கருத்து என்னவென்றால், பண்டாசுரன் அவனது சகோதரர்கள் குமாரர்கள் அனைவரும் புறத்தே உள்ள அசுரர்கள் அல்லர். நம்முள் இருக்கும் தீய குணங்களே அந்த அசுரர்கள். அவர்களை வெல்ல அம்பிகை எப்படி உதவுகிறாள்? அடுத்து வரும் நாமங்களில் அதற்கான விளக்கங்கள் தொடர்ந்து வருகின்றன. இன்றைய நிகழ்வில் ஓம் ஸ்ரீ மகாராஜ்ஞை நமக, ஓம் ஸ்ரீமத் சிம்மாசனேஸ்வரியை நமக என்ற நாமாவளிகளுக்கு பொருளையும் ஸ்ரீ லலிதாம்பிகையின் அவதார காரணம் குறித்த கதையையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் உளம் கனிந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நாளையும் நாம் நாமாவளியில் தொடர்ந்து இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.